ஒருவேளை என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு யோசிக்கிறீங்களா? அல்லது எங்களுடைய பிரச்சனைகள் எங்களுடைய போராட்டங்களுக்கு தீர்வே இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? அல்லது ஆமென் இனி முன்னேறவே முடியாது, எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்பா சொல்றாரு, அதற்குள்ள உங்க பிரயாசத்தை இன்புட்டா போடும்போது நிச்சயமாகவே நீங்கள் ஜீவனை பார்ப்பீர்கள். சில காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கீங்க, அது ஒருவேளை ஆமென் அது எங்க பலனே இல்லாத மாதிரி தோணலாம். ஆனா ஆண்டவர் அதற்கு ஒரு புது வல்லமையை கொடுத்து அந்த காரியத்தை மாற்ற வல்லவராயிருக்கிறார். மனுஷங்க முன்னாடி நீங்க அழாதீங்க, ஏன்னா உங்க அழுகையின் அர்த்தம் அவனுக்கு புரியாது. ஆனால் கர்த்தர் முன்பதாக நீங்க கண்ணீர் விடுங்க, உங்க அழுகையின் அர்த்தத்தை அவர் புரிந்து கொள்வார். எதுக்காக நம்ம பிரயாசப்படுறோம், எதற்காக கண்ணீர் வடிக்கிறோம், எதற்காக நம்ம ஆமென் ஜெபிக்கிறோம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். பிரயாசம் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். வேதத்துல எல்லா வார்த்தைகளுமே முக்கியம். அதுல பிரயாசம் அப்படின்ற வார்த்தை ரொம்ப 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 முக்கியம். வேதத்துல ஒரு வசனம் இவ்வாறாக வருகிறது. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
ஜீவனையும் துன்மார்க்கனுடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும்.
ஆமென். ரெண்டு பேர் ஆண்டவர் இங்க காண்பிக்கிறார், நீதிமான், துன்மார்க்கன். இந்த நீதிமானுடைய பிரயாசங்கள் எல்லாம் ஜீவனை கொண்டு வரும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஆமென். அந்த ஜீவன் அப்படின்றது ஒரு உயிர்த்தெழுதலின் வல்லமையை கொண்டு வரும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த வார்த்தையை? ஆமென், ஹல்லேலூயா. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நினைக்கலாம், எல்லாமே க்ளோஸ்டா இருக்கு, இது எங்க இது எங்க உயிர்த்தெழ போகுது, இது எங்க மீண்டு வரப்போகுது அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா இன்றைக்கு இந்த வார்த்தையை கொண்டு ஆவியானவர் நம்மோடு பேசுகிறார். உங்களுடைய பிரயாசங்கள் ஜீவனை பிறப்பிக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய பிரயாசங்கள் நிச்சயமாகவே ஒரு உயிர்த்தெழுதலின் வல்லமையை கொண்டு வரும். ஹல்லேலூயா, ஆமென். விசுவாசிக்கும் போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் இதை பார்க்க முடியும். ஆமென். பிரயாசங்கள், நிறைய பிரயாசங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கு. ஆமென். குடும்பத்துக்காக நம்ம பிரயாசப்படுகிறோம், பிள்ளைகளுக்காக பிரயாசப்படுகிறோம், ஆலயத்திற்கு வரும்போது கண்ணீரோடு ஜெபிக்கிறோம். ஆமென். எங்க என்னுடைய பிரயாசங்களை நிறைவேற்றுங்கப்பா, என்னுடைய ஏக்கங்களை நிறைவேற்றுங்கப்பா. ஊழிய பாதையில எத்தனை பிரயாசங்கள், இந்த பிரயாசங்கள் எல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, இது ஜீவனை தான் கொண்டு வரும். ஆமென். மரணம் என்பது முடிந்து போகிற ஒன்று, ஆனால் ஜீவன் என்பது மீண்டும் ஆமென் அது எழும்பி வருகிற ஒன்று. ஆமென். அந்த மாதிரி முடிந்து போயிருக்கிற எத்தனையோ விஷயங்களுக்கு நீதிமானுடைய பிரயாசங்கள் ஜீவனை கொண்டு வரும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஒருவேளை என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு யோசிக்கிறீங்களா? அல்லது எங்களுடைய பிரச்சனைகள் எங்களுடைய போராட்டங்களுக்கு தீர்வே இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? அல்லது ஆமென் இனி முன்னேறவே முடியாது, எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்பா சொல்றாரு, அதற்குள்ள உங்க பிரயாசத்தை இன்புட்டா போடும்போது நிச்சயமாகவே நீங்கள் ஜீவனை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா, ஆமென். அதனாலதான் இன்னொரு இடத்துல படிக்கும்போது பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் என்று படிப்போம். என்ன படிப்போம்? பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன், நிறைய பேருக்கு பிரயாசப்படணும்னு இருக்கும், ஆனா பயிரிடணுங்கிற எண்ணம் வராது. இந்த வசனத்துல படிக்கிறோம், பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு விதையை விதைக்கும் போது அந்த விதையானது பாத்தீங்கன்னா உடனே முளைக்கிறது இல்லை, அது சாகும். விதை என்னாகும்? தன்னில் தானே சாகும். ஆமே. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் தேவ சமூகத்துல விதைக்கும் போது அதற்கு ஆண்டவர் புது ஜீவனை கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமீன். சில காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கீங்க, அது ஒருவேளை ஆமீன் அது எங்க பலனே இல்லாத மாதிரி தோணலாம். ஆனா ஆண்டவர் அதற்கு ஒரு புது வல்லமையை கொடுத்து அந்த காரியத்தை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க இந்த வார்த்தை இந்த காலை வேளையில? ஆமீன். ஒரு தேவ மனுஷன் இப்படி சொல்றாரு, ஆமீன், மனுஷங்க முன்னாடி நீங்க அழாதீங்க, ஏன்னா உங்க அழுகையின் அர்த்தம் அவனுக்கு புரியாது. ஆனால் கர்த்தர் முன்பதாக நீங்க கண்ணீர் விடுங்க, உங்க அழுகையின் அர்த்தத்தை அவர் புரிந்து கொள்வார். ஹல்லேலூயா. எதுக்காக நம்ம பிரயாசப்படுறோம், எதற்காக கண்ணீர் வடிக்கிறோம், எதற்காக நம்ம ஆமீன் ஜெபிக்கிறோம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ பிரயாசம் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். ஆமீன். எந்த அளவுக்கு பிரயாசப்படுறீங்களோ அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். அந்த பலன்ல முந்தி பலன் கிடைக்குமா? எத்தனை பேர் நம்புறீங்க இந்த வார்த்தையை? ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கையில நீங்க முந்தி பலன்களை கொடுக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர். ஹல்லேலூயா. ஆம், நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்ல, அவர் பலனை கொடுக்கிறவர். ஆமீன். என்னுடைய வாழ்க்கையில நிறைய பிரயாசப்படணும்ப்பா, அந்த கிருபை எனக்கு தாங்கப்பா. ஆமீன். ஒரு பெரிய தொழில் அதிபர் சொல்றாரு, ஒரு தொழில் செய்கிறவனுக்கு ஒரு நிமிஷம் ஒரு முதலீடு, ஒரு நிமிடம் அவனுக்கு ஒரு முதலீடுன்னு சொல்றாரு. அந்த ஒரு நிமிஷத்தை அவன் பிரயாசப்படாம விட்டான்னா அவன் பலனை பார்க்க முடியாது அப்படின்றாங்க. அந்த மாதிரி நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் பிரயாசத்தோடு கூட நம்ம செய்யும் போது ஆண்டவர் அந்த பிரயாசத்திற்கு ஏற்ற பலனை ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆமேன். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது ஒரு வார்த்தையை சொல்றாரு, ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து பத்து.
ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது.
ஆமேன். பாருங்க, இவர் சொல்றாரு, அவர் எனக்கு அளி அளித்த அந்த கிருபை விருதாவா இருக்கவில்லை. எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஹல்லேலூயா. எனக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபைய நான் வேஸ்டே பண்ணலன்றார். ஆமே. அதனால நான் அல்ல, எனக்குள் இருந்த கிருபையே என்னை பிரயாசப்பட வைத்தது. யார் யாருக்குள்ள நிறைய கிருபை இருக்கோ அவங்கெல்லாம் நிறைய தேவனை தேடுவீங்க. யார் யாருக்குள்ள நிறைய கிருபை இருக்கோ அவங்கெல்லாம் நிறைய வேதத்தை படிப்பீங்க. யார் யாருக்குள்ள நிறைய கிருபை இருக்கோ அவங்கெல்லாம் தேவனுக்காக நிறைய உழைப்பீங்க. ஹல்லேலூயா. ஆமென். வேதத்துல அப்போஸ்தலனாகிய பவுலை குறிச்ச வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, நான் எல்லாரை காட்டிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஹல்லேலூயா. உங்க குடும்பத்துல உங்களை பார்த்து சொல்லணும், எங்க வீட்டுல இருக்கிற எல்லாரை காட்டிலும் அந்த அம்மா அதிகமா பிரயாசப்பட்டிருக்காங்க, அதிகமா கண்ணீர் வடிச்சிருக்காங்க, அதிகமா ஜெபம் பண்ணியிருக்காங்க, அதிகமா தேவனுக்காக உழைத்திருக்கிறாங்க. ஒரு பெரிய தேவ மனிதனுடைய பாட்டி அவங்களை குறிச்சு அவர் ஒரு சாட்சி சொன்னாரு.
அந்த பாட்டி வந்து வயல் வயல்ல போய் காலையில போய் சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்வாங்களாம். வேலை செய்யும் போது அந்த காட்டில் இருக்கிற மற்ற பாட்டிமாருங்கெல்லாம் மற்ற பாடல்களை, சினிமா பாடல்களை பாடி அவங்க வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்களாம். ஆனால் இந்த பாட்டி மாத்திரம் ஸ்தோத்திரம் பண்ணுவாங்களாம். ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் வயல்களில் வேலை செய்ய செய்ய ஸ்தோத்திரம் பண்ணிட்டு பாடல்களை பாடிக்கொண்டே சொல்லுவாங்களாம், அப்பா என்னுடைய பிரயாசம் என் பிள்ளைகளுக்கு கிருபையை சேர்க்கட்டும்பா. ஆமென். என்னுடைய பிரயாசம் என் பிள்ளைங்களுக்கு என்ன சேர்க்கட்டும்? கிருபையை சேர்க்கட்டும். நான் படுற கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாது, என் சந்ததி படக்கூடாது, நீங்க அதற்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த ஸ்தோத்திரமும் அந்த பாடல்களும் அந்த பாட்டியுடைய வாயை விட்டு நீங்கவே நீங்காதான். அப்புறம் சொல்லுவாங்களாம், என்னுடைய வீட்டில் ஆறுன சோறு சோறு தான் இருக்கு, ஆனா என் பிள்ளைங்களுக்கெல்லாம் டேபிளுக்கே சாப்பாடு வரணும்பா அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணுவாங்களாம். ஆமென். அவ்வளவு எளிய நிலைமை. ஆனால் கர்த்தர் அந்த பாட்டியினுடைய சந்ததிகளை ஆசீர்வதித்து அந்த ஜெபங்களை எல்லாம் கர்த்தர் கேட்டு பாருங்க, இன்றைக்கு அவங்க சந்ததிகள் ஆமென் கார்ல பயணிக்கிற நாட்களை விட பிளைட்ல பயணிக்கிற நாட்கள் தான் அவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. எப்படி தேவன் அந்த பிரயாசங்களை கனப்படுத்துகிறார், அந்த ஜெபத்தை கனப்படுத்துகிறார், கண்ணீரை கனப்படுத்துகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைய பிரயாசம் என்பது நம்முடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமென். ஆகவே பவுல் மாதிரி நம்ம அப்பாட்ட கிருபை கேட்போம், அப்பா நான் அதிகமா பிரயாசப்படணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அதிகம்ங்கிற வார்த்தையும் ரொம்ப அழகான ஒரு வார்த்தைங்க. ஆமேன். நம்ம அதிகமா பணம் கேட்போம், அதிகமா ட்ரெஸ் கேட்போம். ஆமேன். அதிகமா சில பேர் நகைகளை விரும்புறவங்க இன்னும் அதிகமா நகைகளை வேணும்னு நினைப்பாங்க. ஆமேன். இன்னும் புகழ் விரும்புறவங்க என்ன செய்வாங்க? இன்னும் புகழ் அதிகமா விரும்புவாங்க. ஆனா பவுல் கேட்டது அதிகமான பிரயாசம், அதிகமான கிருபை. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கரங்களை தட்டி அப்பா எனக்கு அதிகமான கிருபையை கொடுத்துருங்கப்பா, அதிகமான பிரயாசப்படணும். கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்தி அந்நிய பாஷைகளை பேசி நான் அதிகமா ஜெபிக்கணும், அதிகமா துதிக்கணும், அதிகமா வேதத்தை வாசிக்கணும், அதிகமா உங்களுக்கு கொடுக்கணும், அதிகமா சுவிசேஷம் சொல்லணும். ஹல்லேலூயா. இந்த அதிகங்கிற வார்த்தை எவ்வளவு முக்கியம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஆமென். ஹல்லேலூயா.